வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று மே தினத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெறுமா என்ற விஷயத்தை பற்றி பார்ப்போம் வாங்க. மே ஒன்று உழைப்பாளர் தினம். அந்த உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் கிராம சபை கூட்டம் நடைபெறும். தற்போது வர இருக்கக்கூடிய மே தினம் மே ஒன்று அன்று கிராம சபை கூட்டம் நடைபெறுமா என்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சென்னையில் வெளியிடப்பட்ட செய்தித்தாளில் வெளிவந்தவை. சென்னை, ஏப்ரல் இருபத்தி ஐந்து. மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் மே ஒன்று தேதி கிராம சபை கூட்டம் நடைபெறாது என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் உள்ளாட்சிகளின் வழக்கமான கூட்டங்கள் செயல்பாடுகளுக்கு எந்த தடையும் இல்லை என்று தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலை தன்னார்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். தமிழகத்தில் ஆண்டுக்கு ஆறு முறை கிராம சபை கூட்டங்கள் நடைபெறுகின்றன. அதன்படி குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு, உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு, தொழிலாளர் தினம் மே ஒன்று, சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து, மகாத்மா காந்தி பிறந்த தினம் அக்டோபர் ரெண்டு, உள்ளாட்சிகள் தினம் நவம்பர் ஒன்று ஆகிய தினங்களில் நடத்தப்படும். இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் மே தினமான வரும் ஒன்றாம் தேதி தமிழகத்தில் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுமா என்ற கேள்வி எழுந்தது. இது குறித்து ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வட்டாரங்களில் விசாரித்தபோது கிராம சபை கூட்டங்களை நடத்துவது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை ஏதும் விடுக்கப்படவில்லை. எனவே வரும் ஒன்றாம் தேதி கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படாது என்று தெரிவித்தனர். தடை இல்லை. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்தாலும் ஊராட்சிகளின் வழக்கமான கூட்டங்களை நடத்த எந்த தடையும் இல்லை என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. இது குறித்து சமூக செயல்பாட்டாளர்கள் நந்தகுமார், சிவா கூறுகையில், ஊராட்சிகள் கிராம சபை கூட்டங்களை நடத்த தடை இல்லை என்பதை தேர்தல் ஆணையம் கடந்த ஜனவரியில் வெளியிட்டது. வழிகாட்டு நெறிமுறைகளை தெளிவுபடுத்தியுள்ளது. சிறப்பு திட்டங்கள் குறித்து அறிவிப்பு இல்லாமல் நடைமுறையில் இருக்கக்கூடிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கலாம். இத்தகைய கூட்டங்களை நடத்த தமிழக அரசின் அனுமதி தேவையில்லை. இதற்கும் உயர்நீதிமன்ற தீர்ப்பு வழிவகை செய்துள்ளது. கிராம ஊராட்சிகளின் செயல்பாடுகள் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உயர்நீதிமன்றம் ஓர் உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதன்படி கிராம சபை கூட்டத்தை கூட்ட அரசின் அனுமதியோ மாவட்ட ஆட்சியருடைய அறிவுறுத்தலையோ பெற தேவையில்லை. ஊராட்சிகள் தாங்களாகவே கூட்டங்களை நடத்தலாம் என்றார் அவர். இது போன்ற நல்ல தகவல்களை பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.